மேடம்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எதுனா மூவில?
பிடிச்சது எல்லாமே படம் வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்குது. மியூசிக் நல்லா பிடிச்சிருக்கு. எல்லாமே எந்த தப்பும் கிடையாது. லஞ்சன்றது என்ன, லஞ்சத்தில் சாப்பிடக்கூடாது. பெற்றோர்கள் வாங்குறாங்கனாக்கா நீங்கள் தெரிஞ்சு வேணாம், நீங்கள் சம்பளம் வாங்குறதே எங்களுக்கு கொடுங்க, அதில் எங்களை படிக்க வைங்க, அதில் எங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அதில் எங்களுக்கு எல்லாமே செய்யுங்க. ஆனால் லஞ்ச பணத்தில் எங்களுக்கு செய்யாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெற்றோர்களும் அந்த பிள்ளைகள் வந்து அவங்க பெற்றோர்கள் லஞ்சம் வாங்குற இடத்துல சொல்லி தான் திருத்த முடியும், இல்லைன்னா திருத்த முடியாது அப்படின்ட்டு திட்டவட்டமாக சொல்லிக்கிறாங்க. இதுதான் உண்மை. இதை பண்ணாதான் பண்ண முடியுமா கஷ்டம். லஞ்சத்தை ஒழிக்க முடியாது. லஞ்சம் வாங்கிட்டு தான் இருப்பான், லஞ்சம் கொடுத்துன்னு தான் இருக்கணும். லஞ்சம் கொடுத்தா தான் வேலை ஆகும். எந்த அரசு இதுலையும் சரி, எங்கே போனாலும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். லஞ்சத்தை எம்மா நேரம் பணம் எடுத்துக்கிறாங்க. பணம் எடுத்துன்னு எடுத்துன்னு லஞ்சம் ஒழிஞ்சிட்டா எதுவுமே கிடையாது இல்லை. இது இப்போ.
Nice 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 movie. Nice, thank you. நல்லா இருக்கு மூவி. ஆமாம், ஆக்சுவலாக அந்த படம் பார்த்தா தான் இதோட எஃபெக்டே தெரியும். எஸ்ஜே சூர்யாக்கெலாம் பெரிய ரோல் இல்லை சார் இந்த மூவியில். Thank you.
சூப்பராக இருக்கு. அது இளைஞர்களும் இது பண்ணியிருக்கார், என்கரேஜ் பண்ணியிருக்கார். தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். யார் பண்ணாலும் தப்பு தான், அப்பா பண்ணாலும் தப்பு தான், அம்மா பண்ணாலும் தப்பு தான், அண்ணன் தம்பி பண்ணாலும் தப்பு தான் சொல்லியிருக்கார். சூப்பராக இருக்குது சார், நல்லா பண்ணியிருக்கார். ஃபைட் சீன்லாம் நல்லா பண்ணியிருக்கார். லாஸ்ட்டு ஃபைட் நல்லா இருக்கு. வர்ம கலையில் ஃபைட் பண்ணியிருக்கார், நல்லா இருக்கு. லாஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ஃபைட் சூப்பராக இருக்குது. அது குடோங்குள்ள ஃபைட் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கார்.
படம் நல்லா இருக்கா? என்ன ப்ரோ சொல்ல வராங்க?
எல்லாமே ஓகே தான். இப்போ 3க்காக தான் நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது.
எக்ஸ்பெக்டேஷன்.
இங்கேயும் ஏஆர் ரகுமான் தான் ஒரு BGM போட்டாங்க, தேட்டர் ஃபுல்லாக செம்ம பாஸாக போகும்.
ஓகே, யாரெல்லாம் பார்க்கலாம்? ஃபேமிலிஸ் பார்க்குற மாதிரி?
எல்லாருமே பார்க்கலாம், எல்லாமே மஸ்ட் இந்தியன்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியவங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப்?
மஸ்ட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்டோரி லைனாக இருந்தது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பூஸ்டப்பாக தான் இருந்தது.
ஆனா
பார்ட் 3க்கான லீட் வந்து செம்மையாக இருந்தது. பார்ட் 3க்காக நீ கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே, சாங்ஸ் எல்லாமே?
எல்லாமே சூப்பராக இருந்தது. எஸ்ஜே சூர்யா இந்த படத்தில் பவராக காட்டல, மேபி பார்ட் 3 தான் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ப்ரோ, இது ஃபுல்லாகவே நிறைய ஆர்டிஸ்ட் நல்லா தான் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. ஓவரால் சொல்ல போனால் அந்த படம் வந்து 2க்கான இது 3க்கான லீடு மாதிரி இருக்குது. இது ஒரு இன்ட்ரோ மாதிரி, 3 தான் படம்ன்ற மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே போர்லாம் இருக்குது, நல்லா தான் இருக்குது. இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே. பெஸ்ட்டுனா எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டு 3ல காட்டின ட்ரெய்லர் தான் பெஸ்ட்டு. நீங்கள் பார்க்கும்போது ஓவரால் உங்களுக்கே தெரியும் 3 நல்லா இருக்கும்ட்டு. சூட் தான் ப்ரோ இருக்கு. ஃபைட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஓவரால் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. அதான் ப்ரோ, இது இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருக்காங்க. தாத்தா வந்தாருன்னா இப்படி தான் இருக்குன்ற மாதிரி இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருக்காங்க. சித்தார்த் ஆக்டிங்கும் நல்லா தான் இருந்தது. நல்லா தான் ப்ரோ, நல்லா சீரியஸ்.
மேக்கப் வந்து நம்ம ப்ராஸ்தட்டிக் ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு இல்லைனாலும் சில இடங்களை ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலாக நல்லா இருக்கு படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பிக்கப் எடுக்க கொஞ்சம் ஸ்லோவாகுது. செகண்ட் ஹாஃப்லேருந்து என்கேஜிங்காக இருக்கு படம். நல்லா இருக்கு. சங்கருக்கான அந்த எலமெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாகவே இருக்கு. ஓவராலாக படம் ஃபுல்லாகவே இருக்கு. நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம். அதான் அந்த இயர்ஸ் கேப்னால அது தெரியுது படத்தில். அந்த கண்டினியூட்டி ஃப்ளோ இல்லாமல் தெரியுது. ஏன்னா கமல் சாரே பார்த்தீங்கன்னா பாடி வேரியேஷன் அங்கங்கே வருது, வேற வேற மாதிரி மாறுது. பட் வந்து தெரியல, ஓவராலாக பார்க்கும்போது படம் தெரியல. நல்லா தான் இருக்குது. டெக்னிக்கலாக நல்லா இருக்கு. எல்லாமே அவங்களோட ஒர்க்கை எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. என்கேஜிங்காக இருக்குது. செகண்ட் ஹாஃப் என்கேஜிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் அந்த கதை சூடு பிடிக்க கொஞ்சம் டைம் எடுக்குது. பட் ஓகே, ஓவராலாக ஓகே, படம் நல்லா இருக்கு. சித்தார்த் வந்து சூப்பர் ரோல். சித்தார்த்துக்கு சூப்பர் ரோல் கொடுத்துருக்காங்க. அவர் தான் வந்து கதையை கொண்டு போகிறது. எப்படி விக்ரம்ல ஒரு ஃபகத் ஃபாசில் மாதிரி இந்தியன் 2ல சித்தார்த் வந்து கதையை கொண்டு போறாரு. பட் அந்த இந்தியன் தாத்தாக்கான பில்டப்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. இன்ட்ரோல் பிளாக் நல்லா இருக்கு. அந்த செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பரா இருக்கு. Second half ultimate. அதாவது கமல் சார் ஃபைட்டு ஸ்டண்ட் எல்லாம் வந்து ஒரு ஹாலிவுட் லெவலில் இருக்கு. அந்த பேர் பாடி ஃபைட்டு வந்து நீங்க எந்த அளவுக்கு சோசியல் மீடியால பார்த்தாலும் எதுவுமே இல்லை, தேட்டர்ல வேற மாதிரி இருக்கு பேர் பாடி ஃபைட்லாம். அது நீங்க சோசியல் மீடியா பார்த்தாலும் ஒண்ணுமே இல்லை, ஸ்க்ரீன்ல வேற மாதிரி மேஜிக் வச்சிருக்காங்க. நீங்க ட்ரெய்லர்ல பார்த்தாலும் ஒண்ணுமே இல்லை. அதை தாண்டி படத்துல நிறைய இருக்கு. எல்லாரும் வந்து பார்க்கணும். அந்த பேர் பாடி ஃபைட்ல மிரட்டி விட்டாங்க ஆண்டவர். அந்த மாதிரி ஃபைட்டை நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். வேற லெவல் பாட்டு, வேற லெவல் படம். HS ஆமா, அவர் வழக்கமான அந்த அந்த வில்லத்தனமான ஆக்டிங் இருக்கு. அந்த ஒரு ஒரு டெவில் ஆக்டிங் பண்ணியிருக்காரு. அவரோட ரோல் நல்லா இருக்கு. பட் பார்ட் 1ல கம்மியாக தான் வராரு. பார்ட் 2ல இன்னும், பார்ட் 3ல இன்னும் நிறைய வருவார். ஓவரால்.
ஒன்னு மாதிரி இல்லைனா கூட இதுல வந்து நிறைய கருத்துக்கள் நம்ம எல்லாரும் புரியுற மாதிரி இருக்கும். ஸோ யாருக்கு வந்து அந்த ஒரு விஷயத்தை சேஞ்ச் கொண்டு வரணும், சொசைட்டி மேல ஒரு அக்கறை இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். விஜய் சூர்யோட கேமியோ வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட். அவரோட ஆக்டிங் சூப்பரா இருக்கு. மேபி அவர் ஒரு அடுத்த ஒரு மூவிக்கு வரந்தாருன்னா பெரிய ரோல் ப்ளே பண்ணுவார் நாங்கள் நம்புறோம். பட் வந்து எல்லா ஆக்டருமே வந்து ரொம்ப பர்ஃபார்ம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதான்.
எது ஸ்பெஷலா இருக்கு? சித்தார்த் அண்ட் பாபி சிம்ஹா எல்லாரும் பண்ணிருக்காங்க இல்லையா? எதோட ஆக்டிங் ரொம்ப பெஸ்டா இருக்கு உங்களுக்கு?
ஆக்டிங்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கொடுத்த ரோல் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பாபி சிம்ஹா வந்து சொல்ல போனால் ஒரு நல்ல ஒரு டிட்டர்மைண்டாக ஒரு வந்து ஒரு அவர் கொடுத்த ரோலை வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு அவர் கொண்டு போயிருக்காரு. அவர் அதை அப்ரிஷியேட் பண்ணும். சித்தார்த்தன் அவங்க கூட இருக்க டீம்ல வந்து அந்த எமோஷன் எல்லாமே வந்து ஒரு டிஸ்பிளே பண்ணுற விதம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. எங்களுக்கு அந்த எமோஷன் எக்ஸ்பிரஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ it was a perfect ஒரு மூவி பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அவ்வளோ.
படத்துல அது பெஸ்டான்னு என்ன சொல்லுவீங்க?
பெஸ்ட்டானதுன்னா வந்து ஒரு ஃபைட் சீன் இருக்கும் அதில், அது வந்து இருக்கிறதுல பெஸ்ட்டாக இருக்கும். சங்கர் சார் அவர் ஏற்கனவே ஒரு பண்ண மூவியோட ஃபைட் சீன் மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஸோ அதை ஸ்பாயில் பண்ண வரும்ல, நீங்களே பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்.
படத்தோட கண்டென்ட் உங்களுக்கு புரியுதுங்களா?
இது ஒரு எல்லாருக்கும் பெரிய சோஷியல் மெசேஜ் ஆக்சுவலி. இது எல்லாருக்குமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய விஷயம். இது சொசைட்டி மேலே வந்து ஒரு அக்கறை காட்டுறதா இருந்தால் அதுக்கு வர கான்சிக்வன்ஸும் அவங்க ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது எல்லாருக்குமே புரிஞ்சாதான் இந்த விஷயத்தை பண்ண முடியுன்ற ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய ஒரு மூவியாக இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். யங்ஸ்டர்ஸ் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் எல்லாரையும்.
பார்ட் 3 வந்து இதுக்கு ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் ஆகுமா?
கண்டிப்பா அவங்க இது வந்து ஒரு அது நீங்களே பாருங்க, நான் ஸ்பாயில் பண்ண விரும்பலங்க.
லீடு வச்சிருக்காங்களா?
Thanks.
படம் சூப்பராக இருக்குங்க, செமங்க. ஏன்னா வந்து நமக்கு இப்போ இந்த காலத்துக்கு இந்தியன் தாத்தா தேவையா அப்படின்றத வந்து மக்களே வந்து தேவையில்லைன்னு சொல்கிற மாதிரி பயங்கரமாக கொண்டு போய் ஒட்டுமொத்தமாக மக்கள் எல்லாருமே சுயநலமாக இருக்குன்றத சூப்பராக காட்டியிருக்காங்க. 90s Indian தாத்தா வேணும் வேணும்னு நினச்சவங்க இப்போ வேணான்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மாதிரியாக காமிச்சிருக்காங்க. நம்மளோட சுயநலத்தை தான் வெளியில் அழகாக காமிச்சிருக்காங்க. பார்ட் 3 எக்ஸலண்ட்டாக இருக்கும்னு ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
இப்போ எஸ் ஏ சூர்யா அந்த சித்தார்த்லாம் பண்ணிருக்காங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சித்தார்த்தோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுங்க. அதுதான் ஒரு டேர்ன் பேக்காகவே இருந்துச்சு. ஏன்னா இல்லை ஒட்டுமொத்த மக்கள் ரீதியாக அவரு தான் ரெப்ரசன்டேட்டிவாக காட்டியிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எஸ்ஜே சூர்யாவை பார்ட் 3ல் மேபி அவரோட பர்ஃபார்மன்ஸை நிறைய எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
பார்ட் 1ல பெஸ்ட் சீன்னா எது சொல்லுவீங்க படத்துல?
சித்தார்த் ரொம்ப எஃபோர்ட் போட்டு நல்லா சூப்பராக நடிச்சார். அது எல்லாத்தையும் அடுத்த ஒரு செகண்டில் இவர் சூப்பராக தட்டி தூக்குவார், ஒரு அழகான ஒரு எக்ஸ்பிரஷனில். மக்கள் அதே மாதிரி மக்கள் எல்லாம் ஒரு வெறுக்கிறாங்கன்றத ஒரு ஃபீல் பண்ணுறதுலாம் நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நல்ல எக்ஸ்பிரஷன் தலைவர் கொடுத்துருந்தார், சூப்பராக இருந்துச்சுங்க.
கண்டென்ட் வந்து புரியுதா உங்களுக்கு? என்ன சொல்ல வராங்க
கண்டென்ட் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து யூஸ்வலாக பிளெண்டாக எனக்கு பர்சனலாக தெரிஞ்சிச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்து நல்லா சூப்பராக கொண்டு போனாங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னு தெளிவாக புரிஞ்சிச்சு.
படத்துல? பெஸ்ட்னா என்ன சொல்லுவீங்க படத்துல?
படத்தில் பெஸ்ட்டுன்றது நம்மளோட அந்த சைக்காலஜியை சூப்பராக அவங்க நம்ம வந்து எல்லாருமே வந்து எல்லாரும் திருந்தணும், நாடு திருந்தணும் திருந்தணும் சொல்கிறேன். நான் முதல்ல திருந்தணுன்றத யாரும் இல்லை. சைக்காலஜிக்கலாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக தலைவரோட எக்ஸ்பிரஷன் வேறு லெவலில் இருந்துச்சு. அழுகிறது வழக்கம் போல் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
படம் கிட்ஸ்லாம் பார்க்க முடியுமா?
கிட்ஸுக்கு கொஞ்சம் புரியுறது கஷ்டம் தான், கண்டிப்பாக கண்டிப்பாக கஷ்டம்தான். தேங்க்யூங்க.
படம் ரொம்ப என்ன சொல்றது, படத்தில் லாஜிக்கே இல்லை.
Okay okay.
ரொம்ப ஹைலி கமர்ஷியல் படம். ஃபோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருக்குது. மியூசிக் ரொம்ப சுமார், சாங்ஸ் ரொம்ப சுமார், ப்ரோஸ்தெட்டிக்ஸு மேக்கப் எல்லாம் அசையமாக தெரியுது.
என்ன விஷயம் வந்து கரெக்டா செய்யலைன்னு நினைக்கிறீங்க படத்துல? என்ன விஷயம் செய்யல கரெக்டா? என்ன மிஸ் பண்ணிருக்காங்க?
ஐ மீன் கேரக்டரைசேஷன் மிஸ் பண்ணியிருக்காங்க. கமல் கேரக்டரை சரியாக டெவலப் பண்ணல,
ஆக்சுவலா இந்தியன் படம்ன்றதுக்கு கமல் சாரோட கேரக்டர் தான் மெயினானது, அதே மிஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதையும் சரியாக டெவலப் பண்ணல.
Okay okay
அவருக்கு எங்கேயும் சரியாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி வர்றாங்க, இன்னொன்று வர அந்தந்த வேறு வேறு மாதிரி இல்லை வர்றாங்க தவிர ஒரு விருமாண்டில்லையோ இல்லை ஆள வந்தாங்களோ ஒரு நடிக்கிறாங்க இல்லையா சலங்கை வழியில், அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு வாய்ப்பு.
okay okay okay. ஒரு மாறுவேட போட்டி மாதிரி நிறைய கெட்டப்ஸ் காட்டியிருக்காங்க. ஆனா வந்துட்டு உள்ள கேரக்டர் இல்லையே.
நீங்கள் அந்த கெட்டப்பில் நீங்களே போய் நடிக்கலாம், அவர் நடிக்கணும்னு தேவையில்லை. ஆமாம்.
Okay okay. இப்போ சித்தார்த் அவருக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க?
சித்தார்த்தா கிளைமேக்ஸில் ரெண்டு சீன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு.
ஓகே ஓகே
ஆக்சுவலி அவங்க தான் நல்லா நடிச்சிருக்குது படத்தில்.
மியூசிக் எப்படி அனிருத் ஆர் ரஹ்மான் கம்பேர் பண்ண?
மியூசிக் ரொம்ப சாதாரணம், ரொம்ப ஆர்டினரி.
எஸ்ஜே சூர்யா சாரோட கேரக்டர் நல்லா ரீச் ஆகும்னு எதிர்பார்க்கலாமாப்பா?
ஆ, எதுமா?
எஸ்ஜே சூர்யாவுடைய கேரக்டர் வந்து நல்லா ரீச் ஆகும்னு எதிர்பார்க்கலாம்.
எஸ்ஜே சூர்யா கேரக்டர்.
இல்லை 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 இல்லை, எஸ்ஜே சூர்யாலாம் வேஸ்ட்டு. அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நடிக்க தெரியாது. சும்மா வர்றாங்க, அவங்க ஃபர்னிச்சர் மாதிரி வர்றாங்க. அது அவங்க எல்லாம் நடிக்க முடியாது.
இப்போ 1 ஆர் 2 இந்த கம்பேர் பண்ணா 1 நல்லா இருக்கா, 2 நல்லா இருக்கா, இல்ல 3க்கு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, ஒன்னை பார்க்கல, ஒன்னை நான் பார்க்கல. நான் டூ பார்த்துருக்கேன். டூ பற்றி தான் நான் பேசுகிறேன்.
இல்ல சார்,
அப்போ படம் ரொம்ப லெங்த் இருக்கு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் குறைக்கலாம்.
அந்த தேர்ட் பார்ட்டுக்காக தான் ஆடியன்ஸ் உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்களா?
ஆ,
தேர்ட் பார்ட் எடுக்கணுமேன்றதுக்காக செகண்ட் பார்ட் எடுக்கிற மாதிரி இருக்கா?
அதை தேர்ட் பார்ட் எடுக்கிறத பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே ஆனா சோ ஆடியன்ஸ் தேர்ட் பார்ட்டுக்கு தான் எதிர்பார்ப்பாங்க இந்த படம் பார்த்தாலுமே.
அல்ல, இது ஹிட்டான தேர்ட் பார்ட் எடுக்கலாம். பட் தேர்ட் பார்ட் எல்லாம் சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ தெரியாது.
ஒரு 10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
தேர்ட் பார்ட் பற்றி எல்லாம் பேச வேண்டாம். 10க்கு 6.
Okay sir, okay, thank you.
Ah, thank you, thank you.
வணக்கம்.